வணக்கம். என்றும் தூவானம் உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. இயற்கை எழில் மிகுந்த ஒரு சூழல், குளிர்ச்சியான காலநிலை. நிச்சயமாக குளிர்ச்சியான காலநிலை என்பது மனதுக்கும் குளிர்ச்சியாகவே இருக்கும். தூவானமும் உங்களுக்கு குளிர்ச்சி தானே. உங்களை நாங்கள் முதலில் அழைத்துச் செல்வது மொழி நடனம் பார்த்து மகிழ.
இந்த நூற்றாண்டின் கேள்விகள்: அணைக்கின்றானா, இல்லை நெரிக்கின்றானா? குலுக்குகின்றானா, இல்லை முறிக்கின்றானா? இந்த நூற்றாண்டின் கேள்விகள்: அணைக்கின்றானா, இல்லை நெரிக்கின்றானா? குலுக்கின்றானா, இல்லை முறிக்கின்றானா? என் மீது படிந்த தூசியை தட்டுகிறானா? என் மீது படிந்த தூசியை தட்டுகிறானா? இல்லை என்னிடம் உள்ளதை தட்டி பறிக்க முனைகிறானா? கனிவுடன் என்னை பார்க்கின்றானா? கனிவுடன் என்னை பார்க்கின்றானா? இல்லை பகமை கண் கொண்டு என்னை வெறிக்கின்றானா? பகமை கண் கொண்டு என்னை வெறிக்கிறானா? ஆபத்தில் நான் மாட்டக்கூடாதென வாஞ்சையுடன் என்னை மறிக்கிறானா? ஆபத்தில் நான் மாட்டக்கூடாதென வாஞ்சையுடன் என்னை மறிக்கிறானா? இல்லை நான் நடந்து போகும் உரிமையை வஞ்சனையுடன் பறிக்கிறானா? நான் நடந்து போகும் உரிமையை வஞ்சனையுடன் பறிக்கிறானா? என் மீது அன்பு மழையை பொழிகிறானா? என் மீது அன்பு மழையை பொழிகிறானா? இல்லை எரிக்கும் நட்சத்திரவத்தை என் மீது எரிக்கிறானா? என் மீது நட்சத்திரவத்தை எரிக்கிறானா? என்னை பார்த்து சிரிக்கிறானா? என்னை பார்த்து சிரிக்கிறானா? இல்லை என் மீது கோபம் கொண்டு பல்லை கடிக்கின்றானா? இல்லை என் மீது கோபம் கொண்டு பல்லை கடிக்கின்றானா? ஒன்று பாட்டு வாழ அழைக்கின்றானா? ஒன்று பட்டு வாழ அழைக்கின்றானா? இல்லை என்னை கொன்று போட்டு தான் வாழ நினைக்கின்றானா? இவன் சக மனுஷனா, இல்லை பகை மனுஷனா? இவன் சக மனுஷனா, இல்லை பகை மனுஷனா?
வெளிப்படுத்தல் அல்லது வெளிப்பாடு என்பது ஒவ்வொருவரிடத்தும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். சாதாரண மனிதன் வெளிப்படுத்துவதை விட ஒரு படைப்பாளியின் வெளிப்பாடு இன்னும் அற்புதமாக, இன்னும் சிறப்பானதாக, உணர்வு பூர்வமானதாக இருக்கும். ஒரு குழந்தை தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துவது போல. அதனால் தானோ என்னவோ அந்த கவிஞர்களை குழந்தை மனதுடையவர்கள் என்று கூறுகிறார்கள். இத்தகு கவிஞர்கள், படைப்பாளிகள், கலைஞர்கள் எல்லோருமே தம்முடைய உணர்வுகளோடு நம்மோடு சங்கமித்தவர்கள். அவர்கள் எந்த தேசத்தவர்களாக இருந்தால் என்ன, எத்தனை எல்லைகளை கடந்தவர்களாக இருந்தால் என்ன, அவர்கள் நம்மவர்களாகவே நேசிக்கப்படுகிறார்கள். அத்தகு கலைஞர்களை, படைப்பாளிகளை, கவிஞர்களை, எழுத்தாளர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் பட்டறைக்கு இன்றும் உங்களை அழைத்துச் செல்கிறோம்.
இன்று கிராமத்தான் கலீஃபா எங்களுடைய அதிதியாக வருகை தந்திருக்கிறார். பட்டறையிலே தன்னுடைய பட்டறிவை பகிர்ந்து கொள்வதற்காக. வணக்கம் கலீஃபா அவர்களே.
வணக்கம்.
கலீஃபா, உங்களுடைய நோக்காடு என்கின்ற இரண்டாவது கவிதை தொகுதியோடு நாங்கள் இப்போது உங்களை சந்திக்கிறோம். இதற்கு முன் இன்னும் ஒரு உங்களுடைய வெளியீட்டோடு நாங்கள் உங்களை சந்தித்தோம். அந்த வெளியீடு
நழுவி என்ற ஒரு கவிதை புத்தகம்.
நழுவி என்ற ஒரு கவிதை தொகுப்போடு சந்தித்தோம். இப்போது நோக்காடு. இந்த நோக்காடு என்பதை என்பது முற்று முழுதாக அத்தனை நோவையும் சுமந்து வந்திருக்கிறதா?
ஆமாம், அது ஒரு வலிகளின் மொத்த தொகுதி. நோக்காடு என்ற சொல் என்பது பொதுவாக கிராமப்புறங்களில் எங்களது பிரதேசங்களில் ஒரு பிரசவ வலி வேதனையைத்தான் நோக்காடு என்று சொல்வார்கள். அந்த வலிகளை சொல்வதற்கு உயர்ந்த ஒரு சொல் இதை விட வேறதாக எனக்கு தெரியவில்லை என்பதால் நான் அதில் எழுதியிருக்கிற அத்தனை கவிதைகளும் சமூகம் சார்ந்த வழிகளாயிருப்பதனால் அதை மொத்தமாக நோக்காடு என்ற தலைப்பில் நான் அதை வைத்துள்ளேன்.
சமூகம் சார்ந்த வலி என்று சொல்லுகின்ற போது மனித சமூகமா அல்லது குறிப்பாக இப்போது மனிதர்கள் பிரிந்து நிற்கின்ற ஒரு சமூகமாக நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்களா?
இல்லை, இரண்டும் இரண்டும் சரிதான் நீங்கள் சொல்வது.
ஆ
மனித சமூகம்தான். மனித சமூகத்தில் உள்ள நடத்தைகள் அது ஒரு சமூகத்தின் பாதிக்கிற விடயங்களை நான் சமூகத்தில் ஒரு மனிதனுடைய நடத்தைகள் எவ்வாறு அந்த சமூகத்தை பாதிக்குது என்ற விஷயங்களை எல்லாம் நான் அதில் விலாவாரியாக சொல்லியிருக்கின்றேன்.
இந்த இந்த நோக்காடு தருகின்ற தொகுத்து வைத்திருக்கின்ற அத்தனை கவிதைகளுமே ஏற்கனவே பிரசுரமானவையா அல்லது?
இல்லை, இதில் நான் அதில் அந்த பெரும் நன்றி என்று நான் குறிப்பிட்டிருக்கிறேன். குறிப்பாக எங்கள் தேசம் பத்திரிகையில் தொடராக இது வந்த கவிதை. அது ஒரு சமூகம் சார்ந்த கவிதையாக இருந்ததால் அதில் எனக்கு அவர்கள் அதில் இடம் தந்தார்கள்.
ம் ஆ
பிரசுரமான கவிதைகள் தான்.
ஆஹா நழுவி அது அதற்கும் இந்த நோக்காட்டுக்கும் இடையில் என்ன வித்தியாசமா?
நழுவி என்பது நல்ல கேள்வி உண்டு. நழுவி என்பது முழுக்க முழுக்க ஒரு காதல், தொண்ணூறு தொண்ணூறு என்ன தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்பது வீதமானது காதல் சார்ந்த கவிதைகளாகவே அது இருந்தது.
ம் ம்
அது முதல் தொகுதி என்பதால் அது அப்படி இருந்தது. பின்னர் சமூகம் சார்ந்த பார்வை எனக்குள் வந்தபோது நோக்காடு என்ற தொகுதியை கொண்டு வந்தேன். உண்மையிலேயே நழுவிக்கும் நோக்காட்டுக்கும் மிகவும் ஒரு தூரமாக இருக்கின்ற இடைவெளி இடைவெளி இருக்கின்றது.
பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறது. நீங்கள் நழுவி தந்தவர் தான் நோக்காடு தந்திருக்கிறீர்கள். இப்படி ஒரு வித்தியாசமான வித்தியாசம் என்று சொல்லுகின்ற போது இந்த வலிகளை சுமந்து நீங்கள் படைத்த இந்த படைப்பை தனியாக வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கமே ஏற்பட்டது.
நழுவி என் புத்தகங்களை புத்தகத்தில் உள்ள கவிதைகளை விடவும் நோக்காடு சமூகம் சார்ந்த கவிதை என்று ஏலவே நான் சொல்லியிருக்கின்றேன். ஒரு கவிஞன் சமூகம் சார்ந்த பார்வையுடையவனாக இருக்க வேண்டும். இலக்கியங்கள் எப்பவுமே சமூகத்தில் ஒரு தாக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.
வெறுமனே காதல் இலக்கியம்தான், கவிதைகள் தான் என்றாலும் ஒரு கவிஞன் ஒரு சமூகம் சார்ந்த பார்வையை அதை இலக்கியமாக படைக்கின்ற போது, அந்த கவிதைகள் சமூகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற போது அந்த கவிஞன் மரணித்தாலும் அவன் உயிர் வாழ்கிறான். இன்றைக்கு பாரதி உயிர் பாரதி மரணித்தாலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றதுக்கு சமூகம் சார்ந்த கவிதைகளை அவர் எடுத்தாண்டது ஒரு குறிப்பிட்டு கூறலாம்.
நிச்சயமாக கலீஃபா அதே போன்றதொரு தாக்கத்தை அல்லது கிட்டத்தட்டவாவது உங்களுடைய இந்த படைப்புகள் ஏற்படுத்தும் என்கின்ற நம்பிக்கை உங்களிடம் இருக்கிறதா?
நிச்சயமாக எனது இந்த நோக்காட்டு தொகுதியில் உள்ள கவிதைகள் ஒரு சமூகத்தில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை என்னுள் இருக்கின்றது. அது பற்றி என்னுடைய உரையில் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். ஒரு பெருங்குளத்தில் எறிந்த ஒரு கல்லொன்றின் சிறு கல்லொன்றின் அளவுக்கேனும் ஒரு அதிர்வை தரும் என்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கின்றது. என்றால் இதில் உண்மையில் சமூக சமூகத்தில் இருந்து நான் கொண்ட வழிகளை நான் இதில் எடுத்தாண்டிருக்கின்றேன். ஆக இதில் உள்ள கவிதைகள் சமூகத்தின் மீது ஒரு சிறிதளவான ஒரு தாக்கத்தை கூட ஏற்படுத்தும் என்ற ஒரு நம்பிக்கை என்னுள் இருக்கின்றது. அத்தகைய வழிகளைத்தான் நான் இதில் நோக்காடாக நான் தந்திருக்கின்றேன்.
பாலமுனை ஃபாரூக் அவர்கள் சொல்கிறார் இப்படி, நழுவிக்கு பின்னரான நழுவிக்கு பின்னராக கவிஞர் தந்திருக்கின்ற நோக்காட்டில் இடம்பெற்றுள்ள கவிதைகளின் பொருளும் வெளிப்பாட்டு முறையும் சிலாகிக்கத்தக்கன. கவிஞரின் இலக்கிய பார்வை விரிவடைந்திருப்பதையும் சமூக அக்கறையோடு அவருடைய கவிதைகள் இயங்குவதையும் நாம் கண்டுணர முடிகிறது. மொத்தத்தில் தொகுதியை ஒரு சேர நோக்குகிற போது பொத்துவில் கிராமத்தான் கலீஃபா சத்தான கவிதைகளை நோக்காட்டில் பதிவு செய்திருக்கிறார் என்று துணிந்து கூறலாம் என்று சொல்கிறார். அதோடு கலையாக்க நுட்பங்களில் தேர்ச்சி பெற்றவராக கிராமத்தான் கலீஃபா கலை இலக்கிய பரப்பில் நீண்ட தூரம் பயணிக்க நமது வாழ்த்துக்கள் என்றும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். உங்களுடைய இந்த படைப்பிலே அவர் சொல்லி இருக்கிறார், அவர் சொன்னது போல நீங்களும் அதை சொன்னீர்கள், இந்த நழுவிக்கும் நோக்காட்டுக்கும் இடையிலே ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது, நோக்காட்டு சமூகம் சார்ந்த ஒரு சிந்தனையை உங்களுக்கு தருகிறது என்று குறிப்பிட்டு கூறக்கூடிய இந்த உங்கள் மனதை ஆதங்கமுறச் செய்த விடயங்கள்.
ஆம், அத்தகைய கவிதைகள் நீங்கள் கேட்ட கேள்வியிலிருந்து எனக்கு அந்த விழித்தெழு சோதரா என்று ஒரு கவிதை இருக்கின்றது. அது ஒரு விழிப்புணர்வு கவிதையாக நான் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுகளில் நான் எழுதியிருக்கின்றேன். அந்த கவிதை இப்பவும் வாசிக்கின்ற போது அந்த சூழல் எனக்கு ஒரு திரை காட்சி ஓடுவது போன்று இருக்கின்றது. இன்னும் ஒரு கவிதை அதில் இருக்கிறது, முப்பத்தி ஓராம் பக்கம், எங்கு சென்று மனு செய்ய என்று ஒரு கவிதை. அது அது நான் கல்வி கற்ற ஆரம்ப பாடசாலை அல்ஹிதாயா வித்யாலயத்தில் நடந்த ஒரு விடயம்தான் அது. அங்கு ஒரு ஆசிரியர் ஒருத்தர் வந்து அடுத்த நாளே அவர் இடம் மாறி சென்றார். அப்போ அப்போது அந்த வழி எனக்கு நான் அதை வந்து மன்னித்து விடுங்கள் என்ற தலைப்பில் ஆரம்பத்தில் எழுதிவிட்டு அதை பிறகு எங்கு சென்று மன்னிச்செய்ய என்ற தலைப்பை மாற்றி நான் எழுதியிருந்தேன். அந்த ஆசிரியர் வந்து அடுத்த நாளே இடம் மாறி சென்ற அந்த அந்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க விருப்பம் இல்லாமல் சென்றாரோ என்ற ஒரு ஆதங்கத்தில் நான் அந்த கவிதையை நான் எழுதியிருக்கின்றேன்.
ஆமாம், அந்த கவிதையிலே அவசர இடமாற்றம், அரசியல் இடமாற்றம், கட்டாய இடமாற்றம், கண்டிக்கும் இடமாற்றம், சொந்த இடமாற்றம், மனம் நொந்த இடமாற்றம் என்றெல்லாம் பெற்றுக்கொண்டு இடம் மாறி செல்லுகின்றீர், எங்கள் பிள்ளைகளை ஏன் எண்ணி பார்க்க மனசு இல்லை என்ற நோதல் அப்படியே வெளிப்பட்டிருக்கிறது.
வெளிப்பட்டிருக்கின்றது.
உங்களுடைய இந்த நோக்காட்டிலே எத்தனை?
அதில் இன்னும் ஒரு இடத்தில் குறிப்பிட்டுள்ளேன்.
ஆஹா
பல்கலைக்கழகம் சென்று பட்டங்கள் வாங்கி வந்து திட்டங்கள் போடுகின்றீர், தேறிடுமோ நம் சமூகம் என்றும் கூட நான் கேட்டிருக்கின்றேன். இது எல்லாம் அந்த வலியின் உச்சக்கட்டம்தான் அது. அந்த பாடசாலையில் நான் கொண்ட பற்று, எனக்கு அந்த பாடசாலையில் நானும் ஆரம்ப மாணவனாக, பழைய மாணவனாக அங்கு இருக்கின்றேன். அதனால் நான் அதை எழுதியிருக்கின்றேன்.
ம் சரி, அப்படியானால் இதில் எத்தனை நோக்கள் இருக்கின்றன? எத்தனை வகையான நோ இங்கே தந்திருக்கிறீர்கள் நீங்கள்?
அதில் பன்னிரண்டு பதிமூன்று தலைப்பில் நான் தந்திருக்கிறேன். எல்லாம் மொத்தமாக அது நெடிய பெரிய பெரிய கவிதைகளாக கூட இருக்கின்றது. அது நித்தம் மனம் நோகின்ற
இன்னும் ஆமா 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 நித்தம் மனம் நோகிறது என்று வலி ஒன்று, வலி இரண்டு, வலி மூன்று, வலி நான்கு.
அது ஒரு நெடிய கவிதை. அந்த ஒவ்வொரு வழியையும் நான் ஒவ்வொரு கட்டங்கட்டமாக நான் அதை வழி ஒன்று வழி இரண்டு என்று தந்திருக்கின்றேன்.
ம்
சமூக தலைவர்களிலிருந்து சமூக போலிகள் வரை அது நான் அதை கட்டங்கட்டமாக வழி ஒன்று வழி இரண்டு என்று எனக்கு ஏற்பட்ட வழிகளை நான் அப்படியே சொல்லியிருக்கின்றேன்.
அது அதை ஒரு புதிய அமைப்பிலே தந்திருக்கிறீர்கள் அப்படியா?
ஆமாம்,
நித்தம் மனம் நோகிறதே, வலி ஒன்று, நெஞ்சத்துள் கவலை கூடி நெருஞ்சி முள்ளாய் தைக்கிறதே, வஞ்சித்தும் வாழ பொண்ணா என் மனம் கிடந்து உழல்கிறதே என்று ஆரம்பிக்கிறது. அடுத்ததாக வலி இரண்டு, இறையில்லம் பேணுபவர் இழிநிலையில் வாழ்வதுவோ, மறைபோதும் மனதுக்குள் திரை வந்து வீழ்ந்ததுவோ என்று இரண்டாவது வலி. மூன்று, மனசெல்லாம் வலிக்கிறதே, மௌனத்துள் புரள்கிறதே, உலையினிலே உருக்கினை போல் உயிர் கிடந்து கொதிக்கிறதே என்று வலி நான்கு, படைப்புகளில் உயர் படைப்பு பகுத்தறிவு மனிதனென்று வேதம் பறைசாற்றும் வேளையிலும் வேற்றுமை கொண்டு நாங்கள் வேறறுந்து நிற்பதென்ன, பொறாமை கொண்டு தொடர் பொல்லாங்கு செய்வதென்ன. அந்த ஒரு தலைப்பிலே நான்கு வலிகளை நீங்கள்.
அந்த நான்கு வழிகளை, நான்கு விதமான நான்கு விதமான பாத்திரங்களை நான் அதில் இது பண்ணுகின்றேன். அதில் இறையில்லம் ஆள்பவர் என்ற ஒரு பாத்திரம், இறை இறை பணியில் ஈடுபடுபவர்கள், மார்க்கத்தை கற்றவர்கள், மக்களுக்கு தலைவர்களாக இருந்து அந்த மக்களை வழிநடத்தக்கூடியவர்கள், சில நேரங்களில் விடுகின்ற பிழையையும் சுட்டி காட்டியிருக்கின்றன. அதுபோல படித்தவர்கள், அவர்கள் சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், அவர்கள் பிழை விடுகின்ற போது, அரசியல்வாதிகள் பிழை விடுகின்ற போது எல்லாம் ஏற்பட்ட வழிகளை நான் அதில் வழி ஒன்று வழி இரண்டு என்று நான் சொல்லியிருக்கின்றேன்.
ஆமா கலீஃபா, அந்த வகையில் நீங்கள் இலக்கிய பணியோடு சமூக பணியையும் ஆற்றுகிறீர்கள் என்று சொல்ல வேண்டும். சரி, இது தவிர உங்களுடைய இலக்கிய செயல்பாடுகள் வேறு என்னென்ன?
இலக்கிய செயற்பாடு என்கின்ற போது பொத்துவிலுக்கு ஒரு இலக்கிய பாரம்பரியம் இருக்கின்றது. பொத்துவில் என்று சொன்னதுடனே கவிஞர் யுவன் அவர்களிலிருந்து கவிவாணர் அசீஸ், பிறகு அந்த அந்த வரிசையிலே அப்படியே வரு வருகின்ற போது எங்களுடைய கவிஞர் அஸ்மின், முஷாரஃப் என்று அப்படி ஒரு வரலாறு வருகின்றது. அப் இந்த வகையில் இப்போது அந்த பொத்துவிலில் வந்து இந்த இலக்கியத்தை இளைய தலைமுறையினருக்கு இட்டு செல்வதற்கு ஒரு செயற்பாடு ஒன்றை செய்ய வேண்டும் என்று நாங்கள் நண்பர்கள் வட்டத்திலே நாங்கள் பேசிக்கொண்ட போது பட்டாம்பூச்சிகள் கலை இலக்கிய பரன் என்ற தலைப்பிலே ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் நாங்கள் ஒரு இயற்கையான சூழலில் கடற்கரை பகுதியிலே நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தோம். இரண்டு மூன்று நிகழ்ச்சிகள் செய்து செய்திருக்கின்றோம். அது எங்களுக்கு வெற்றியை தந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலூடாக பாடசாலை மட்டத்திலே உள்ள மாணவர்களை நாங்கள் இனம் கண்டு நல்ல ஆளுமை உள்ள எழுதக்கூடிய கவிஞர்கள், novel எழுதக்கூடிய மாணவர்கள், நடிக்கக்கூடிய மாணவர்கள், அப்படியான திறமையான மாணவர்களை அந்த பரனுக்கு நாங்கள் கொண்டு வந்து இந்த ஊருக்கும் வெளி உலகத்துக்கும் நாங்கள் அறிமுகப்படுத்த வேணும் என்பதற்காக அந்த பட்டாம்பூச்சிகள் கலை இலக்கிய பரன் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
இதன் மூலமாக சிறந்த பல படைப்பாளிகளை உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் அவர்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறது?
எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. இப்போது எல்லாம் முகநூலில் மலிந்து கிடக்கின்றது. நிறைய கவிஞர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் நாங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும், ஒருங்கிணைத்து வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த பட்டாம்பூச்சிகள் கலை இலக்கிய பரனை ஆரம்பித்திருக்கிறோம். நாங்கள் இப்போது இனம் கண்டிருக்கின்றோம். நிறைய மாணவர்கள், நிறைய இளைஞர்கள், ஏன் முதியவர்கள் கூட அவர்களுக்கு களம் இல்லாமல் அவர்கள் அப்படியே முடங்கி போயிருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் நாங்கள் ஒன்று திரட்டி இவர்களை வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டும், இவர்கள் மூலமாக நல்ல கவிதைகளை, நல்ல கலையாக்கங்களை நாங்கள் படைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இவ்வாறான நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். நம்பிக்கை இருக்கின்றது. இன்னும் எங்கள் ஊரில் இருக்கின்ற திறமைசாலிகளை முன்கொண்டு வரலாம் என்ற நம்பிக்கை எனக்குள் இன்னும் இருக்கின்றது. அவர்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு அவ்வப்போது கிடைக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த இளைஞர்களை, இந்த இலக்கிய ஆர்வலர்களை, இலக்கியவாதிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு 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 எங்கள் ஊரிலே ஒரு சிறந்த ஒரு ஒரு கலை பேரவை ஒன்றை அல்லது ஒரு கலை குடும்பம் ஒன்றை உருவாக்கி சிறந்த நிகழ்ச்சிகளை தரலாம் என்று எனக்குள் நம்பிக்கை இருக்கின்றது. அவர்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்ற பாடசாலை ரீதியாக நாங்கள் பாடசாலை அதிபர்களூடாக, அதி ஆசிரியர்களூடாக, அவர்களுடைய tamil ஆசிரியர்களூடாக நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். இப்படியான மாணவர்களை அந்த பாடசாலைகளிலே மாணவர் மன்றங்கள் மூலம், முன்பெல்லாம் ஒவ்வொரு மாதமும் அந்த மாணவர் மன்றம் நடக்கு, இப்போது ஒரு தேக்க நிலையில் இருக்கின்றது. பாடசாலை மட்டத்திலே ஒரு மாணவர் மன்றத்தை நடத்துகின்ற போது அந்த பாடசாலையில் உள்ள ஆளுமை உள்ள பிள்ளைகளை நாங்கள் இனங்காணலாம். அந்த பிள்ளைகளை எடுத்து நாங்கள் வெளி உலகுக்கு அறிமுகப்படுத்தலாம். இப்படியான ஒரு பொது நிகழ்ச்சிகளில் அவர்களுடைய இது அவர்களுடைய ஆக்கங்களை நாங்கள் கொண்டு வருகின்ற போது சிறந்த ஆளுமை உள்ள மாணவர்களை, பிள்ளைகளை நாங்கள் எதிர்காலத்திலே கண்டுகொள்ளலாம் என்பது என்னுடைய நம்பிக்கையாக இருக்கின்றது.
நிச்சயமாக உங்களுடைய முயற்சி மிகவும் மும்முரமானதாக இருக்கிறது. அதே நேரம் அவர்களும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை பயன்படுத்தி தாங்களும் ஒரு நல்ல படைப்பாளியாக உருவாவதற்கு இதை களமாக கொள்ள வேண்டும் என்பது உங்களுடனான எங்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது.
நிச்சயமாக
அதே நேரத்தில் போட்டி என்று வருகின்ற போது உங்களுடைய அந்த பொத்துவில் என்கின்ற கிராமத்தில் உள்ளவர்களை மட்டுமே தான் இணைத்து கொள்ளாமல் அயல் கிராமங்கள், அயல் ஊர்களில் உள்ள பாடசாலைகளுடனான தொடர்புகளை பேணுகிறீர்களா, அல்லது போட்டிகளில் அவர்களையும் பங்கு கொள்ள செய்கிறீர்களா?
ஆம், நிச்சயமாக எங்களுடைய ஊருக்கு மட்டுப்படுத்தப்பட்டது இல்லை. பட்டாம்பூச்சிகள் கலை இலக்கிய பரன் என்பது ஒரு பரந்த அளவிலே செயற்பட்டு கொண்டிருக்கும், தனியே ஊர் என்று மட்டுப்படுத்தாமல். இதற்காகத்தான் நாங்கள் செய்துள்ள இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளிலும் வெளியூரில் இருந்து சில சகோதரர்களை நாங்கள் இணைத்து அந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் தொகுத்து கொண்டிருக்கின்றோம். முதற்கட்டமாக இந்த நிகழ்ச்சியை எங்கள் மக்கள் மத்தியிலே நாங்கள் ஜனரஞ்சகப்படுத்த வேண்டும். அதன் பிறகு இந்த நிகழ்ச்சியின் மூலம் கவரப்பட்டு எழுத்தாளர்கள், நல்ல எழுத்தாளர்கள் எங்களை தொடர்பு கொள்கிறார்கள். எங்களுக்கும் நாங்களும் நிகழ்ச்சி செய்ய வேண்டும், எங்கள் நாங்களும் ஒரு கவிதை வாசிக்க வேண்டும் எல்லாம் எங்களை அவர்கள் அழைப்பின் மூலமாக எங்களை அணுகுகிறார்கள். அப்படியான அவர்களினுடைய நாங்கள் கவிதைகளை நாங்கள் வந்து எங்களுக்கு முன்பு ஒப்படைக்க சொல்லி அந்த கவிதைகளை நாங்கள் தரமான, ஏனென்றால் நிகழ்ச்சி ஒன்றை செய்கின்ற போது அது தரமான நிகழ்ச்சியாக மக்களுக்கு பார்வைக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் நாங்கள் குறியாக இருக்கிறோம். தரமான நிகழ்ச்சிகளை எடுத்து நாங்கள் செய்கின்றோம். இன்னும் சிலர்களை நாங்கள் தட்டி கழிக்காமல் அவர்களை செம்மைப்படுத்தி இப்படி எழுதினால் நல்லா இருக்கும், அப்படி எழுதினால் நல்லா இருக்கும் என்று ஒரு பொதுவான சில கவிதைகள் இன்று முகநூலில் பார்க்கின்ற போது சில கூச்சமான கவிதைகளும் இல்லை. அப்படியான கவிதைகளை நாங்கள் தவிர்த்து சமூகத்துக்கான, அது காதல் கவிதைகளாக இருந்தாலும் பரவாயில்லை, இயற்கை சார்ந்ததாக இருந்தாலும் அழகான கவிதைகளை அல்லது சமூகத்துக்கு ஒரு மெசேஜ், ஒரு செய்தியை சொல்லக்கூடிய நாங்கள் கவிதைகளை நாங்கள் எடுத்து அரங்கேற்றுகின்றோம். அது கூட எங்களுக்கு ஒரு வெற்றியாக இருக்கின்றது.
கலீஃபா, நீங்கள் நழுவி என்கின்ற கவிதை தொகுதிக்கு பின்னர் இந்த நோக்காடு என்கின்ற கவிதை தொகுதியை தந்திருக்கிறீர்கள். நம்மவர்களை பொறுத்தவரையில் இந்த படைப்பு, தொகுப்பு, வெளியீடு என்பது குதிரை கொம்பாக இருக்கிறது.
நிச்சயமாக
பெரிய சவால்களை எதிர்நோக்குகிறார்கள். சந்தைப்படுத்தல் முதல் கொண்டு எல்லாமே சவாலாக இருக்கிறது. ஆனாலும் ஒரு சவாலுக்கு முகம் கொடுத்து விட்டு நீங்கள் அடுத்த சவாலுக்கு முகம் கொடுப்பதில் அச்சமில்லாமல் நிற்கிறீர்கள். இந்த நீங்கள் இந்த புத்தக வெளியீடுகளிலே எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள், அதையும் மீறி இப்படியான தொகுப்புகளை தர வேண்டும் என்று நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், இதை பற்றி சொல்லுங்களேன்.
இலங்கை சூழலில், நமது இலங்கை சூழலை பொறுத்தளவில் இலக்கியவாதி ஒருத்தர் முன்னுக்கு வருவது என்பது நீங்கள் ஏலவே சொன்னது போல குதிரை கொம்புதான். மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. இந்திய சூழல்களிலே புத்தகங்களை பதிப்பித்துக் கொடுக்கிறார்கள், அவர்கள் வெளியீடு செய்கிறார்கள். இங்கு அந்த அவ்வாறான சூழல் இல்லை. நாங்கள் ஒரு புத்தகத்தை பதிப்பிக்க வேண்டுமென்றால் முழு அந்த அதன் அதனுடைய நாங்கள் எங்களுடைய டைப் செட்டிங்கிலிருந்து எழுத்த அமைப்பிலிருந்து அட்டைப்படம் வரைக்கும் நாங்களே செலவு செய்து செய்ய வேண்டும். இன்னும் வெளியீடு செய்வதில் உள்ள பாரிய சிக்கல்கள் இருக்கின்றது. அதற்கு சில நாங்கள் சில நண்பர்கள் சில உதவிகளை செய்வார்கள், சிலருக்கு செய்வார்கள். ஆனால் என்னை பொறுத்தளவிலே முழுக்க முழுக்க இதனுடைய செலவை நான் தான் அது அது வழங்கியிருக்கிறேன். வழங்கி இந்த செலவழி செலவு செய்து இந்த புத்தகத்தை பண்ணுகிறேன். இது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான காரியம். இப்படியாக புத்தகங்களை போட நினைக்கின்ற போது எப் எத்தனை புத்தகங்களை நாம் சமூகத்துக்கு கொடுக்கலாம் என்பதிலே ஒரு பாரிய ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா பெருமளவான பணத்தை நாங்கள் செலவு செய்து ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறோம். எங்களுக்குள் ஆற்றல்கள் இருந்தாலும் இன்னும் சில புத்தகங்களை தர வேண்டும் என்று நண்பர்கள் வாழ்த்துகிறார்கள், எங்களுடைய இலக்கிய முதுமைகள் எங்களை வாழ்த்துகிறார்கள், சந்தோஷமாக இருக்கின்றது.
ம்
ஆனால் எங்களால் கொடுக்க முடியுமா என்பதில் உள்ள பிரச்சனை இருக்கின்றது. சாதாரணமாக ஒரு புத்தகம் ஒன்றை வெளியீடு செய்கிறதுனா ஒரு லட்சம் ரூபாய் வரை செலவாகிறது. அப்போ அது தனியாக ஒரு புத்தகம் இரண்டு புத்தகம் போட்டுன்னு போகல இருக்கின்ற நிதி எங்களுக்கு முடிஞ்சிடும். அப்போ அது ஒரு பெரிய ஒரு சுமையாக இருக்கின்றது.
ம்
எதிர்காலத்திலே உண்மையில் ஒரு நல்ல மனம் படைத்தவர்கள் என்ன செய்ய என்ன செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய விண்ணப்பமாக இருக்கின்றது. இவ்வாறான இலக்கியவாதிகள் நான் என்ன சொல்லவில்லை, இன்னும் எத்தனையோ இது இப்படியான புத்தகங்களை தர முடியாத அளவுக்கு ஒரு நலிந்த இலக்கியவாதிகள் இருக்கிறான் இருக்கிறார்கள். அவர்களை இனங்கண்டு அவர்களுடைய நல்ல படைப்புகளை கொண்டு வருவதற்கு எங்களுடைய சமூகத்தில் உள்ள வசதி படைத்தவர்கள் அல்லது பெரிய சிந்த நற்சிந்தனை உள்ளவர்கள், படித்தவர்கள் முன் வந்து இப்படியான இலக்கிய ஆளுமை உள்ளவர்களை இனங்கண்டு அவர்களுடைய தொகுப்புகளை வெளிக்கர வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசையாக இருக்கின்றது.
கலீஃபா, உங்களை போன்ற இளையவர்களையும் சரி மூத்த படைப்பாளிகளையும் சரி நாங்கள் அழைத்து வந்து உரையாடுகின்ற போது உங்களுடைய பல அனுபவங்கள் அவர்களுக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய இந்த இலக்கிய பயணத்திலே அல்லது கலை பயணத்திலே எந்த சவால்களையும் எப்படி முகம் கொடுப்பது என்பதற்கு நல்ல பதில்களும் கூட அவர்களிடம் அவர்களுக்கு உங்கள் போன்றவர்களிடமிருந்து கிடைக்கின்றன. அந்த வகையிலே இன்று புதிய படைப்பாளிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
இளைஞர்கள் இப்போது எழுதி கொண்டிருக்கிற இளம் சமுதாயத்தினரிடம் நான் பணிவாக கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், அவர்கள் மனம் திறந்து பேச வேண்டும். அவர்கள் எங்களோடு எங்களோடு என்றுள்ள மூத்த படைப்பாளிகளை அணுகி அவர்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொள்வதில் அவர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். அதிகமான வாசிப்புடையவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய முகநூலில் நாலு வரியை எழுதிவிட்டு கவிதை என்று முன்னுக்கு ஒரு கவிஞர் என்ற ஒரு பட்டத்தை போட்டுவிட்டு இன்னும் சில முகநூல் குழுமங்கள் இது பண்ணி முத்திரை கவிதை அவ்வாறான பெயர்களிலே சில விருதுகளை கொடுக்கின்றார்கள். அந்த விருதுகளை எல்லாம் பார்க்கும்போது இந்த இளம் சமுதாயம் இந்த விருதுகளுக்கு பின்னால் சென்று அவர்களுடைய அந்த ஆற்றலை அவர்கள் மழுங்கடித்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சம் எங்களுக்கு இருக்கின்றது.
ம்
அவர்கள் அவர் அப்படி செல்லாமல் இது முன் முன்னுள்ள அவர்கள் மூத்தவர்களை அல்லது புத்தகம் வெளியிட்டவர்களை அணுகி இது எப்படி செய்வது என்று இது பண்ணுகின்ற போது நாங்களும் அவர்களுக்கு சில ஆலோசனை சில சொல்லி அவர்களையும் இந்த சமூகத்திலே நல்ல ஒரு படைப்பாளிகளாக இனங்காட்டுவதற்கு நாங்களும் ஆசைப்படுகின்றோம். அப்படி யாரும் வந்து அணுகுவதில்லை என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அவர்களுக்கு சில நேரம் என்ன சுபாவங்களோடு இருக்கிறார்களோ தெரியவில்லை, அச்சப்படுகிறார்களா கேட்பதற்கென்று தெரியவில்லை, இல்லை தங்களை தாங்கள் இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று சில இது ஒரு மமதையான இதாக இருக்கலாம். அவர்களுடைய வாசிப்புகளை நாங்கள் பார்க்கின்ற போது வாசிப்பு அறவே வாசிப்பில்லாத நிலையிலே அவர்கள் கவிதை ஒன்றை எழுதிவிட்டு செலவுகளை செய்கிறார்கள்.
ம்
இவர்கள் மூத்த படைப்பாளிகளை அல்லது அனுபவம் வாய்ந்தவர்களை சில கருத்துக்களை பரிமாறுகின்ற போது அவர்களுடைய ஆக்கங்களை நாம் இன்னும் செம்மைப்படுத்தி ஒரு சிறந்த ஆக்கத்தை, ஒரு தரமான ஒரு ஆக்கத்தை, ஒரு தரமான படைப்பை இந்த சமூகத்துக்கு கொடுக்கலாம். அவர்கள் வருகின்ற போது அவர்களுக்கு முடிந்தளவான உதவிகளை செய்ய, நாங்கள் பட்ட கஷ்டத்தை அவர்கள் படக்கூடாது, அவர்களுக்கு நாங்கள் தோள் கொடுக்க வேண்டும், அவர்களை தூக்கிவிட வேண்டும் என்பதிலே நான் உறுதியாக இருக்கின்றேன். அவர்களுக்கு முடிந்தளவு உதவி செய்கிறதுக்கு நான் காத்திருக்கின்றேன். அவ்வாறான அவர்கள் வருகின்ற போது எங்களால் என்ன உதவிகளை இந்த இலக்கியத்துக்காக அந்த படைப்பாளிக்காக செய்ய முடியுமோ அத்தனையும் வழங்குவதற்கு நான் எப்போதுமே தயாராக இருக்கின்றேன்.
கலைஃபா, இன்று எங்களுடைய பட்டறைக்கு வருகை தந்து உங்களுடைய அனுபவங்களை எங்களுடைய நேயர்களோடு, இன்னும் வளர துடிக்கின்ற படைப்பாளிகளோடு பகிர்ந்து கொண்டமைக்கு அவர்கள் சார்பில் உங்களுக்கு எங்களுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நூலகம் எத்தனையோ புத்தகங்களை உங்களுக்காக தாங்கி நிற்கிறது. எல்லா புத்தகங்களையும் இல்லாவிட்டாலும் ஒரு புத்தகத்தை ஒரு நாளைக்கு வாசிப்போம் என்கின்ற எண்ணத்தை நிச்சயமாக நூலகம் உங்களுக்கு ஊட்டியிருக்கும். இன்றும் அத்தகைய விருப்பத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு உங்களை நாம் நூலகம் அழைத்து செல்கிறோம்.
இன்றைய நூலகத்திலே ஒரு வித்தியாசமான நூலோடு நாம் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்போம். உண்மையிலே இந்த உருவக் கதைகள் என்ற விஷயம் ஈழத்து இலக்கியத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டிலேயும் கூட பேசப்படும். ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த ஆங்கிலத்தில் அப்படி ஒரு உருவக்கதை என்ற வடிவம் இருக்கிறதோ என்பது எனக்கு தெரியாது. அந்த வகையில் இலங்கையிலே உருவக்கதைக்காக மிக பல எழுதியிருக்கிறார்கள், மிக பிரசித்தி பெற்றிருக்கிறார். அந்த வகையிலே மூதூர் மொய்தீன் அவர்கள், மூதூரை சேர்ந்தவர், அவர் எழுதியிருக்கிற ஒரு உருவக்கதையின் தொகுப்பு தான் இன்று நான் பேசப்போகிறது. உண்மையிலே அவருடைய இந்த கதைகள், இந்த உருவக்கதைகள் என்ற பற்றி பேசும்போது அது அகரிணை பொருட்கள், அதாவது உயிரற்ற பொருட்கள் பேசுகின்றது போல் தான் பெரும்பாலும் அமையும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த இந்த போக்கு சமீபத்திலே ஆங்கிலத்தில் இந்த உருவக்கதைகள் என்பது இல்லை. ஆனால் இந்த ஹரி போட்டர் போன்ற வினோத மாயஜால கதைகள் மற்றும் இந்த மெஜிக்கல் ரியலிசம் என சொல்லப்படுகிற புதிய நுண்ணு கோட்பாடுகள் இலக்கிய இதுக்குள்ளே இந்த இந்த சடப்பொருட்கள் பேசுகின்ற மாதிரியும் வேறு வகையான அம்சங்கள் இடம்பெறும். ஆகவே இந்த உருவக்கதை என்ற வடிவம் இன்று தமிழில் ஒரு செல்வாக்கு இழந்து விட்டதாக சொல்லிவிட முடியாது. அந்த வகையில் மூதூர் மொய்தீனுடைய அபோதம் என்ற இந்த உருவக்கதை தொகுப்பு மிக சிறப்பாக மூதூர் கலை இலக்கிய ஒன்றியம் வெளியிட்டிருக்கிறது. இதிலே ஒரு பனிரெண்டு உருவக் கதைகள் இருக்கின்றன. இவர் sums M S M sums அவர்களுக்கு இதை சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறார். பதினைந்து உருவக் கதைகள் இருக்கின்றன. அவருடைய க நீண்ட காலமாக அவர் எழுதி வருகின்ற இந்த கதைகளில் அவர் அவர் தொகுத்து தந்திருக்கிறார். இதில் வெறுமனே உருவக்கதைகள் இயற்கையை இயற்கை பொருட்கள் பேசுகின்றன என்று போ சொல்லுகின்ற போதும் அதில் சமூகத்தினுடைய மனிதாபிமான மற்றும் ஒரு ஒழுக்கவியல், ஒரு நேர்மை அல்லது ஒரு சமூக அக்கறை என்றதெல்லாம் அந்த கதைகள் நூலாக வெளிப்படுவதை நாம் காணலாம். அந்த வகையில் அடுத்ததாக தட தடங்களை கடந்து செல்லும் காலநதி காணா நமத்துடைய இன்னொரு புத்தகம். இந்த அரசியல் ரீதியான பார்வை இந்த புத்தகத்தில் அவருடைய பல்வேறு உலக அரசியல், உள்ளூர் அரசியலை பற்றியெல்லாம் அவர் புலம்பெயர்ந்த சூழலிலே, நான் அன்பர் கூறினேனே, புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் மத்தியிலே இந்த பார்வை, அதாவது புதிய இதுவரை தமிழிலே புலம்பெயர்ந்ததன் மூலம் ஏற்பட்டது என்னவென்றால் உலகளவு ரீதியான சில கருத்துக்கள், உதாரணமாக சொல்லுவோம் என்றால் கிழக்குக்கும் மேற்குமுள்ளான முரண்பாடுகள் பற்றியெல்லாம் பிரச்சனைகள் ஆங்கிலத்திலே பேசப்பட்டு கொண்டிருந்த சூழலிலே தமிழில் பேசப்பட்டது என்று சொல்லப்போது அது இலங்கை தமிழர் புலம்பெயர்ந்து போனவர்களின் மூலம் பேசப்படுறது படுகின்றது என்ற வகையில் அது முக்கியம். அந்த வகையில் இந்த காணா நவத்துடைய இந்த தொகுப்பிலே பல புலம்பெயர்ந்து போன மக்களுடைய வாழ்வியலே அதுக்குள்ளே உள்ள அரசியல் ரீதியான பிரச்சனைகளெல்லாம் அழகாக இவர் இதில் கூறியிருப்பார். உண்மையில் பண் பண்பாட்டு அபகரிப்பு என்று சொல்வார். இதில் அவர் பல விதமான பண்பாட்டு கலவைகள், உரசல்கள் சொல்வார். பால் நிறம் வெள்ளை என்று நான் கூறினேன், இந்த மேற்குக்கும் கிழக்குக்கும் உள்ள அந்த முரண்பாடுகளிலே இந்த தோல் நிற அரசியல் எவ்வாறு செயல்படுகின்றது பற்றியெல்லாம் நாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தமிழிலே சிந்திப்பது மிக முக்கியமானது, அதை பற்றி சொல்வது என்பது மிக முக்கியமானது. அந்த வகையிலே இவர் இந்த நூலிலே மிக பல விதமான விஷயங்கள், தீவிரவாதம் மட்டுமல்ல, வேறு இவ்வாறான அந்த புலம்பெயர்ந்து வாழும் மக்களுடைய தவிப்பும் தன்முனைப்பு தவிப்பும் தன்முனைப்பும் என்றதெல்லாம் அழகாக. ஆகவே இந்த கட்டுரைகளிலே அவர் வித்தியாசமாக நான் எதிர்பார்க்கின்ற புலம்பெயர்ந்து போன tamil பேசும் மக்களிடமிருந்து ஏலவே பேசப்படாத பல்வேறு விஷயங்கள் பேசப்படாத அரசியல் சமூக பிரச்சனைகளாக இருக்கலாம். அந்த வகையில் காணா நவத்துடைய இந்த புத்தகத்திலே இந்த விஷயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இதுவும் ஒரு கவனத்துக்குரிய நூலாகும். கடந்த ஒரு நூலகத்திலே நாம் ஆங்கிலத்திலும் தமிழில் சமகாலத்திலே எழுதின வவுனியூர் இரா உதயனுடைய நாவலை பற்றி பேசினோம். இந்த வகையிலே இன்று வன்னியின் வழி என்ற அவருடைய சிறுகதை தொகுப்பு இருக்கிறது. இதிலேயும் அந்த போருக்கு பின்னான இழப்பின் துயரங்களையும் உள நெருக்கடிகளையும் சுரண்டல்களையும் அவற்றை இலக்கிய வெளிக்கு கொண்டு வருதல் என்பது சமூக முக்கியத்துவம் பெறுகின்ற நிகழ்வாகின்றது என்று சொல்லி இந்த கதைகளிலே பல கதைகள் இதே வாழ்க்கையை இங்கு போருக்கு பின்னானது சரி, போர் காலத்திலும் சரி ஏற்பட்ட நிலவரத்தை அழகாக சித்தரிக்கின்ற சிறுகதைகள். நான் அப்பொழுது போன ஒரு நூலகத்தில் கூறியது போல் அவருடைய நடை என்பது இலகுபடுத்தப்பட்ட அல்லது ஒரு சமநிலை குலையாத வகையிலே மிக அருமையாக அவர் எழுதுவார். அந்த வகையில் அவருடைய நூல்கள் சமீப காலத்துமாக தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அவருடைய இந்த நூல்கள் கவனத்துக்கு எல்லா நூல்களையும் வைத்துக்கொண்டு பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டிருக்கிற உலக இந்தியிலும் ஆங்கிலத்திலும் அவருடைய அவராக எழுதினது மட்டுமல்லாமல் அவர் மற்ற இந்திய மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, மலையாளத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த வகையிலே அவருடைய இந்த படைப்பு இயக்கம் அவரை பற்றி ஒரு தனியான ஆய்வுகள் செய்ய வேண்டும். இவ்வாறான தீவிரமாக செயல்படுகின்ற படைப்பாளிகளை பற்றி என்பதை நூலகத்தின் மூலம் இங்கு உங்கள் முன் கருத்தை வைத்து அடுத்த நூலகத்தில் சந்திப்போம் என கூறி விடைபெறுகிறேன்.
வாசிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தை உங்களுக்குள் தூண்டிவிட்ட மகிழ்ச்சியோடு நாங்கள் நூலகத்திலிருந்து வெளியே வருகிறோம். தூவானத்திலிருந்தும் விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.